ரெண்டாவது பாயிண்ட் சொன்ன தோட்டம். மூணாவது சொல்றாரு பாருங்களேன், சந்தன மரம். யோசிச்சு பாருங்களேன், ஆண்டவர் நம்மளை எவ்வளவு சந்தன மரம்னு சொல்லும்போது எதை வெளிப்படுத்துது? வாசனை. வாசனை எதற்கு அடையாளம்? சாட்சி. ஆண்டவர் இந்த தேசத்துல, இந்த பட்டணத்துல, உங்க ஜனங்கள் மத்தியில, உங்க உறவுகள் மத்தியில கர்த்தர் உங்களை எப்படி வச்சிருக்கிறாரா? வாசனை. சொல்லுங்க, கர்த்தர் உங்களை எப்படி வச்சிருக்காரு? வாசனை. என்ன வாசனை? பைபிளை படிச்சு பாருங்க, சுகந்த வாசனை. சந்தன மரமே, நீ இந்த அக்டோபர் மாதம் கர்த்தருக்கு என்ன வாசனை தெரியுமா? சுகந்த வாசனை. பிளீசன்ட். ஆங்கிலத்தில் ரொம்ப அழகா போட்டிருக்குது இல்லைங்களா? பிளீசன்ட் அரோமா. பாருங்க, தேவனுக்கு இனிமையான ஒரு வாசனை. ஆண்டவருக்கு இன்பமானவங்க நீங்க. நானே யாரு? இன்பமானவங்க. பைபிள் இப்படியே தொடர்ச்சியா பேசினா போய்கிட்டே இருக்கும். யார் இன்பம் அப்படின்னு கேட்டா துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய். அப்ப இந்த சுகந்த வாசனை யார் தர முடியும்? துதிக்கிறவங்களால மட்டும்தான் முடியும். எழுதிக்குங்க. அப்ப சந்தன வாசனை யார் மேல வரும்? கர்த்தர் அதை சுகந்த வாசனையா எப்படி முகர்வார்னா, துதிக்கிறவங்க அத்தனை பேரும் சந்தன மரம். அப்ப பாருங்க, சுகந்த வாசனை. ரெண்டாவது உகந்த வாசனை. தோத்திரம், அல்லேலூயா. டிலைட் அரோமா. பாருங்க, யோசித்து பாருங்களேன், ஆண்டவர் எத்தனை நல்லவர். என்னை கேட்டுக்கொண்டிருக்க அன்பான தேவ பிள்ளையே, உகந்த வாசனை வேற, சுகந்த வாசனை வேற. சுகந்த வாசனை என்பது முகர்வது, உகந்த வாசனை என்பது பாருங்க அதை உண்ணக்கூடிய அந்த டேஸ்ட்டை கொடுக்கத்தக்கது, டிலைட் இல்லையா, அதை ஸ்வீட், அந்த இன்பத்தை கொடுக்கத்தக்கதான ஒரு வாசனை உன்மேல கர்த்தர் அவர் நல்லவர் என்பதை ருசித்து பார். அந்த ருசி தன்மையை வெளிப்படுத்துவது உகந்த வாசனை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு சொல்றாரு, வயல்வெளி வாசனை. உன் மேல என் மேல என்ன வாசனை வருமா? வயல்வெளி வாசனை. அப்படின்னா என்ன அர்த்தம்? Field work. Field work. இந்த வயல்வெளி வாசனை அதிகமா ஊழியர்கள் மேல வீசணும். அவங்க தான் ஃபீல்டுக்கு போகணும். தோத்துறோம். வீட்டிலேயே உட்காந்துட்டு இருந்தா ஆத்துமாக்கள் வராதே. ஃபீல்டு மினிஸ்ட்ரி பண்றவங்க, வயல்வெளியை போய் பார்த்துட்டு வர்றவங்க மேல என்ன வாசனை? வயல்வெளி வாசனை. இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு பார்த்தீங்களா, ஈசாக்கு முகர்ந்து பார்ப்பார். அவர் முகர்ந்து பார்த்த பிறகு சொன்னாரா, என் பிள்ளை மேல என்ன வாசனை வருது? வயல்வெளி ஊழிய வாசனை வீசணும் ஐயா. இந்த அக்டோபர் மாதம் நம்ம எல்லார் மேலேயும் ஒரு ஊழிய வாசனை, ஆத்தும ஆதாய வாசனை. பாருங்க, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிற வாசனை, ஜனங்களை கர்த்தருக்கு நேராய் நடத்துகிற வாசனை, குடும்பத்தை தெய்வத்தின் பக்கமாய் நடத்துகிற வாசனை, சபையை தெய்வத்தின் பக்கமாய் நடத்துகிற வாசனை. உங்க மேல என் மேல ஒரு ஃபீல்டு அரோமா. ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு வயல்வெளி வாசனையை கர்த்தர் வீசும்படி செய்வாராக. அப்படின்னா என்ன சொல்ல வராரு? நீங்க அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண போறீங்க.